அறிவாய் போற்றி. ஓம் அடியவர்க்கு ஆரமுது ஆனாய் போற்றி. ஓம் அண்டத்துக்கப்பாலாய் நின்றாய் போற்றி. ஓம் அதிபதியே ஆரமுதே ஆதி போற்றி. ஓம் அந்தியாய் நின்ற அரணே போற்றி. ஓம் அமரர் பதியாள வைத்தாய் போற்றி. ஓம் அருமையில் எளிய அழகே போற்றி. ஓம் அருந்தவத்தோர் தொழுதேத்தும் அப்பா போற்றி. ஓம் அனல் அங்கை ஏந்திய ஆதி போற்றி. ஓம் ஆசைகள் நிறைவேறக் கொடுப்பாய் போற்றி. ஓம் அகிலத்தை ஆள்கின்ற அரசே போற்றி. ஓம் ஆலாலம் உகந்துண்ட ஆதி போற்றி. ஓம் ஆலைக்கரும்பின் தெளிவே போற்றி.